ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை தானே, நீங்கள் என்ன வித்தியாசமாக பண்ண போகிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. வித்தியாசமாக தான் நம்ம பண்ணணும். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்கிறது எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மித்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்கிறோம், எதை எதை என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அணில் ஆட்டை எடுத்திருக்கேன். அது கூட எனக்கு அச்சும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நீங்களும் அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 1/4 கிலோ மாவு தான் கிளற போகிறேன். அதுக்கு உண்டான தண்ணி நான் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரில் வந்து நான் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து நான் வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ரொம்ப சூடாக வேணாம், ஓரளவுக்கு கம்மியாக வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அணில் மாவு ஒரு டம்ளர் எடுத்து வச்சேன் இல்லையா, அது லைட்டாக தண்ணி சூடாகும் போதே நம்ம வந்து லைட்டாக போட்டு கட்டி இல்லாமல் கலரி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருந்தங்காட்டி அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம கொஞ்சமாக கீ விட்டு நெய் ஆட் பண்ணி நம்ம நல்லா இது பண்ணோம்னா நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம லைட்டாக வந்து நெய் சேர்த்திட்டு இறக்கி வச்சு சூடாறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அச்சில் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். கீழே இறக்கிடலாம். இப்போ வந்து பூர்ணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பூர்ணத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொரக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சீவி எடுத்துட்டு காய் திருகுறோம்ல, அதில் திருகி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவுக்கு திருகி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும்.
என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் பொட்டுக்கடலை வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு கொஞ்சம் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கசகசா 2 ஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். ஏலக்காய், முந்திரி, திராட்சை இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் மெஷர்மெண்ட் பார்த்து போட்டுக்கோங்க. தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காய் வந்து சீவிட்டு காய் சீவுறதுல எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நல்லா இது பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எப்படி வந்து உள்ளே வைக்கலாம், ஸ்டஃப் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பூர்ணம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பற்ற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் கீ நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கசகசா போட்டு கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் மூணும் போட்டு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம துருகி வச்சுருந்த நம்ம வந்து தேங்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம ஓரளவுக்கு இதானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சொரக்காய் வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் இருந்தாவே போதும், சொரக்காய் ஒரு இதுலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவு நம்ம வந்து துருகி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த நர நரன்னு அந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கலாம். அடுத்து தேவையான அளவு சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பூரணத்துக்கு எல்லாமே போட்டு ரெடி பண்ணியாச்சு. நல்லா வந்து ஓரளவுக்கு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இதாகி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷம் லைட் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கிளறிக்கலாம். கிளறி முடிச்சதுக்கப்புறம் பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி வந்து பேக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு காட்டுறோம். இட்லி சட்டி வச்சாச்சு, ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும்.
பார்த்திங்கன்னா மாவு ரெடி பண்ணியாச்சு. நம்ம அச்சில் வச்சு இது பண்ணிக்கலாம். லாக் பண்ணிக்கோங்க. அச்சை லைட்டாக வந்து எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வச்சு அழுத்தி விட்டாச்சு. இப்போ பூர்ணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. இதில் வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி ஒவ்வொன்றா ரெடி பண்ணி வச்சிடணும். வேகட்டும்.
இது மாதிரி அச்சில் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அச்சில் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வேகட்டும் ஒரு 5 நிமிஷம்.
இப்போ 5 நிமிஷம் வேக வைத்துக்கு வச்சாச்சு. அதுக்குள்ளே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நான் சாமிக்கு வந்து படைக்கிறதுனால தான் உப்பு சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெந்திருக்கும், வாங்க எடுத்து பார்க்கலாம்.
ஆயிடுச்சு, வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணிக்கலாம்.
கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ விநாயகருக்கு நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம்.
ஆமாம், இது சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம் வருவாரான்னு தெரில. ஏதோ குழந்தைக்கு தெரிஞ்சது பண்ணியிருக்கு. அடுத்த வருஷம் நான் பண்ணித்தரேன் விநாயகராய்.
நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் செஞ்சேன், சாமி கும்பிட்றதுக்காக கொஞ்சமாக செஞ்சேன். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சா இல்லை நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இது மாதிரி வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.